வணக்கம். கோதை தமிழ் காணொளி. இன்று எனது அரசியல் பதிவில் அரசியல் துணுக்குகளாக சில சந்தேகங்களை, சில கருத்துக்களை இங்கு உங்கள் முன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதலில் என்டிடிவியை நான் கவனிக்கும் பொழுது அதில் P T R அவர்கள், பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் பேட்டியும் கண்டேன். அருமையான கேள்விகள், நல்ல பதில்கள். பிறகு அடுத்தாற்போல் ஒரு சங்கதி, விஜயை அவர்கள் பனையூர் பங்களாவில் சென்று பேட்டி எடுத்ததாக ஒரு தகவலை ஒரு ஆதாரபூர்வமான படத்தோடு வெளியிட்டார்கள். அதையும் கவனித்து கேட்டேன். உண்மையில் எனக்கு அது முதலில் ரொம்ப மிகவும் அதிர்ச்சியாக இருந்தது. முதல் முதல் ஒரு மீடியா பனையூர் பங்களாவுக்கு போய் விஜய் பேட்டி கண்டால் அந்த பெருமை என்டிடிவி என்று சொல்லிக்கொள்வதில் அவர்களுக்கு ஒரு சந்தோஷம். அதே நேரம் ஒரு நடிகருடைய உண்மையான ரசிகர்களாக அந்த ஆவணம் அவர்கள் பேச்சில் இருந்தது. ஆனால் அவர்கள் கேட்ட கேள்வி என்று அவர்கள் அதுக்கு அவர் சொன்ன பதில் என்று ஒரு மூணு விஷயங்களை தான் கவனத்தில் வைக்கிறார்கள். நீங்கள் கிங் மேக்கரா என்ற கேள்விக்கு அவர் why king maker, I will win அப்படிங்கிறார். இதற்கு என்ன அர்த்தம்? அதற்கு அவர்களிடம் போட்டு இவர்கள் வாங்கியிருக்கிறார்கள். உங்கள் என்ன என்ன அவங்க ஐடியாலஜியை கேட்டிருந்தால் அவர் சொல்லியிருப்பார், அதை இவர்கள் பகிர்ந்திருப்பார்கள். அதை அவர்கள் கேட்டிருக்கிறார்கள், ஆனால் மழுப்பியிருக்கிறார். பொதுவாக என்ன சொல்லியிருக்கிறார்? நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் என்ன செய்வீர்கள் என்பது மக்கள் நலன்தான் எனக்கு பிரதானம் என்று இருக்கிறார். இந்த பதில் கூட நீங்கள் லெஃப்டிஸ்டா ரைட்டிஸ்டா என்று ஒரு கொள்கை அடிப்படையில் அவர்கள் போட்டு வாங்க கேட்கும்போது நான் லெஃப்ட்டும் இல்லை ரைட்டும் இல்லை, மக்கள் நலன் என்று சொன்னால் அது ஒரு பாமரன் சொல்லக்கூடிய பதிலாகத்தானே இருக்கிறது. அப்படித்தான் பார்ப்பார்கள். எதற்காக வர சொல்லணும், எதற்காக பேட்டி எடுக்கணும், என்ன சொல்ல வருகிறார், எதுவும் புரியவில்லை. ஆனால் ஒரு சினிமா நடிகரை கூப்பிட்டு தாங்கள் போய் பார்த்த ஒரு ஆவலைத்தான், ஆர்வத்தை தான் நம்மோட அந்த டிவியில், ஒரு பெரிய டிவி, இந்தியாவில் ஒரு புகழ்பெற்ற ஒரு டிவி பகிர்ந்திருக்கிறார்கள் என்றால் அவர்களை நாம் என்னென்று சொல்வது, என்னென்று நினைப்பது? ஏதோ நாங்களும் பார்த்தோம் சொன்னோம் என்பது போ இருந்தாலும் த வே ஆஃப் டெல்லிங், அவர்கள் சொல்லும் விஷயத்தில் விஜயிடம் நாம் கேட்டு பெறுவதற்கு ஒன்றும் இல்லை என்பதுதான் அர்த்தமாகிறது.
கரூர் விஷயத்தை பேசும் பொழுதும் ஜனநாயகன் இதை பேசும் பொழுதும் அவர் மடிப்பு இருக்கிறதை ஒரு மறைமுகமாக சுட்டி காட்டியிருக்கிறார்கள். இனி இன்னும் நாள் நாள் இருக்கும் பொழுது இதை பற்றியெல்லாம் நாம் பேசுவதில் நேர விரயம்தான் ஆகிறது. இனி பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் பேட்டி வருவோம். அதில் அவர்கள் நேரடியாக கேட்ட கேள்வி, திராவிட மாடல் என்று ஏன் சொல்லுகிறீர்கள்? திராவிடம் என்றால் ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா, கேரளா எல்லாம் அடக்கும்போது உங்களுக்கு மட்டும் தனித்துவமாக ஏன் அதை சொல்லிக் கொள்கிறீர்கள் என்று சொல்லும் பொழுது பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்னிலிருந்து நீதி கட்சி செய்த ஒரு செயலிலிருந்து திராவிட பாரம்பரியம், கலாச்சாரம் தமிழ் மக்களிடம் எப்படி ஒன்றியுள்ளது என்பதை நான் அழகாக வெளிப்படுத்தியிருக்கிறார். ஆரம்ப பள்ளிக்கூடமும் மதிய உணவோடு அவர்கள் திட்டம் கொண்டு வந்தது. பின்னால் அதை காமராஜர் தொடர்ந்து விரிவு பண்ணியது. பிறகு அதற்கு பின்னால் கலைஞரும் எம்ஜிஆர், ஜெயலலிதாவும் சத்துணவு, லேப்டாப் என்று வந்து கல்விக்கு முக்கியத்துவம் தந்ததனால் இந்த முன்னேற்றம். நேற்று வரை நானும் தமிழ்நாடு மாடல், தமிழ்நாடு திட்டங்கள் என்று தான் சொல்லி வந்தேன். ஆனால் இதையெல்லாம் வைத்து கணக்கு பார்க்கும் பொழுது திராவிட மாடல் சரியான வார்த்தை தான். இதே அளவிற்கு தான் மற்ற அருகாமையில் உள்ள மாநிலங்களிலும் உள்ளது என்று அவர் தெளிவுபடுத்தியிருக்கிறார். இது இன்னொன்று, கேரளாவிற்கும் தமிழ்நாட்டிற்கும் என்ன வேறுபாடு, அவர்களும் முன்னேறித்தானே இருக்கிறார்கள் என்று மடக்கி கேள்வி கேட்கிறார்கள். அதுக்கு அவர் அழகாக பதில் சொன்னார். அவர்களுடைய தன்மை வேறு, நம்மளுடைய தன்மை வேறு, வாழும் தன்மை. அதாவது அவர்கள் வீட்டில் பலரும் வெளிநாடுகளிலிருந்து சம்பாதித்து பொருளாதார வளத்தை பெருக்கிக் கொள்கிறார்கள். அதற்கு கல்வி கட்டாயமாக்கப்படுகிறது. கல்வி இந்தியாவிலேயே அவர்கள் முன்னணியில் நிற்கிறார்கள். அதே இதில் நாம் இங்கே தமிழ்நாட்டில் பார்க்கும்போது உலகமெங்கும் தமிழர்கள் பரவி கிடக்கிறார்கள். இங்கு எல்லாருக்கும் கல்வி கொடுக்கும் பொழுது அவரவருக்கு தேவையான இடங்களுக்கு சென்று நல்ல வேலையில் அமர்ந்து கொள்கிறார்கள். இங்கு இன்னும் நல்ல திட்டங்களை இருப்பவர்களை கொண்டு தீட்டுவதற்கும் மக்கள் நலனை சேர்ப்பதற்கும் எல்லா எந்த கட்சியுமே இந்த ஐம்பது வருடமாக அழகாக செய்து வருகிறது. அப் இதில் என்ன ஒரு சந்தேகம் வேண்டியிருக்கிறது அப்படிங்கும்போது அவர் அழகாக மடக்கி இன்னொரு கேள்வி கேட்கிறார். தனித்துவமாக நீங்கள் மாநிலம் மாநில முன்னேற்றம் இந்தியாவில் முன்னணியில் என்பதை விட மத்தியில் ஒன் எல்லா மாநிலங்களும் ஒன்றாக இணைந்து வந்தால் பொதுவான முன்னேற்றம் நன்றாக இருக்குமே என்று கேட்கிறார்கள். அதற்கு அவர் சொல்கிறார், இன்றைக்கு மத்திய அரசு இராணுவமாகட்டும், வெளிநாட்டு கொ வெளியுறவு கொள்கையாகட்டும், இல்லை ஒரு பொருளாதார திட்டங்கள் எதுவாகனாலும் சில பொதுவான சேவைகளை அவர்கள் கையில் வைத்துக்கொண்டு அவர்கள் அழகாக வை கரன்சி இதை தங்கள் கையில் வைத்து கொள்ளலாம். மீதி மக்களுக்கு அந்தந்த மாநில மக்களுக்கு என்ன அவசியமோ அதை தரணும். அதை விடுத்து எல்லா மாநிலங்களிலும் இருக்கிற கட்சிகளோடு சேர்ந்து கொண்டு அவர்களே மறுபடியும் வெற்றி பெற்று எல்லா மாநிலங்களும் தங்கள் ஆட்சியை அமைப்பது எப்படி என்று சொல்லி வந்தால் அது சரியாக இருக்காதே என்று அவர் சொல்லவும் அவர்களுக்கு என்ன பதில் சொல்வது என்றும் தெரியவில்லை. பார்வையாளர் பகுதியிலிருந்து நீங்கள் வடக்கர ஒரு ஒரு விரோதமான ஒரு வேறுபாடான உணர்வு உள்ளவங்களாக இருக்கும் பொழுது எப்படி வடக்கிலிருந்து இங்கு வந்து தொழில் செய்பவர்களாக இருக்கிறார்களே, அவர்களும் தானே உங்கள் பொருளாதார வளத்திற்கு காரணமாக இருக்கிறார்கள், அதை பற்றி எதுவும் சொல்ல முடியுமா என்று கேட்கிறார். அதுக்கு ஒரே வார்த்தையில் அவர் சொல்கிறார், தமிழ்நாடு யாரையும் வரவேற்கும், யார் தொழில் செய்ய முன் வந்தாலும் அவர்களுக்கு லோக்கல் பாடிஸ், அதாவது உள்ளூர் ஆட்களும் அடித்தட்டிலிருந்து எல்லோரும் உதவுவார்கள், அரசும் உதவும், அவர்களுக்கு வேணும் ஆட்களும் கிடைப்பார்கள். தொழில்நுட்பங்கள் இப்போ நெசவு என்ற இடத்த டெக்ஸ்டைல் டெக்னாலஜி படித்தவங்க நம்ம தமிழ்நாட்டில் எங்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் உலகமெங்கும் பல துறைகளில் முன்னணியில் நிற்பவர்கள் இந்தியர்கள் இருபது சதவீதம் என்றால் அதில் ஏழு சதவீதம் தமிழர்கள் தான் என்பதை ஆணித்தரமாக சொன்னார். பிறகு அவர்களால் வேறு கடைசியாக ஒரு சோர்ந்து போன நிலையில்தான் ஒரு கேள்வி கேட்கிறார்கள். இந்த முறை ஆட்சி மாறி வந்தால் உங்கள் திராவிட மாடலை அது பின்பற்றுமா என்று கேட்கிறார்கள். அவர்கள் கேட்டது மோடி கடைசியாக தமிழ்நாட்டை பற்றி ஒரு பேசியதை மனதில் வைத்து கொண்டுதான் என்று நான் உணர்ந்தேன். அதற்கு அவர் சொன்னார், தேர்தல் வரட்டும், பிறகு பார்க்கலாம், இதையெல்லாம் பேசுவது என் கையில் இல்லை, உங்கள் கையிலும் இல்லை, ஓ வாக்களிக்கும் மக்கள் கையில் தான் இருக்கிறது, பிறகு இதை பேசிக்கொள்வோம் என்று முடித்து கொண்டார். மிக அழகான பேட்டி, அதன் அருமையான விஷயங்கள், உண்மையான தரவுகள். நாம் இதை பின்பற்றி யார் யார் எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்பதை உணர்ந்து கொண்டு நாம் வாக்களித்தால் நல்லா இருக்கும். இன்னொரு பக்கம் தமிழிசையும் அருள்மொழி அவர்களும் உட்கார வைத்து கேள்வி கேட்கும் பொழுது அதை நான் விமர்சிக்க விரும்பவில்லை. தமிழிசை பாடு பாவம், ஏன் அப்படி பேசுகிறார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. பார்க்கலாம், இன்னொரு முறை இது போன்ற ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாகக்கூடிய சில நுணுக்கங்களை, தகவல்களை உங்களுடன் நான் பகிர்ந்து கொள்கிறேன். உங்களுக்கான எண்ணங்களை நல்ல ஒரு உள்ளத்தோடு, நல்ல ஒரு தொனியில், நல்ல அழகான வார்த்தைகளில் எனக்கு பின்னூட்டம் கொடுங்கள். அதை தெரிந்து கொள்ள எனக்கு வசதியாகவும் இருக்கும். நன்றி, வணக்கம்.